ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சந்தாதாரராக மாறாம இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பாகியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கையாக சந்திரன், குரு மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே ராசி அதிபதி சூரிய பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பிலும் இன்றைய தினம் காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு ரொம்ப சந்தோஷமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. ஏன்னா நீங்க அதிகமான நல்ல சலுகைகளை வியாபாரத்துல இன்னைக்கு பெறுவீங்க. அதன் மூலமாக உங்க வியாபாரத்தை வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசாக மாற்ற முடியும். சின்ன கடையா இருக்கக்கூடிய கடைகளை வந்து பெருசாக மாற்ற முடியும். உங்க சந்தைகளை வந்து விரிவுபடுத்த முடியும். ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய சலுகைகள் தருவாங்க நண்பர்களே. அதன் மூலமாக வியாபாரம் அதிகமான வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இந்த தினம் வியாபாரத்துல நீங்கள் பொறுமையாக செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகளை பெற முடியும். நிறைய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மிகப்பெரிய உயர்வு இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பான பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க வேலைகளை மிக சிறப்பாக செய்யறதை பார்த்துட்டு உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. பாராட்டுகள், புகழ், பதவி உயர்வுகள் எல்லாமே அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எங்கேயாவது நீங்கள் புனித யாத்திரை மேற்கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பண வரவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக நடைபெறும். பழைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு உண்டாகுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு சொல்லலாம், உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள், அடுத்து என்ன படிக்கணும், எங்க படிக்கணும், என்ன கோர்ஸ்ல படிச்சா அதிகமான சம்பளத்தோட வேலைகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் எதுல அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவான சிந்தனைகள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மாணவர்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கும் சிறப்பான ஒரு நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். மாணவர்களுக்கும் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கும் இன்னைக்கு அதிர்ஷ்டம் நண்பர்களே. எனவே மூன்று விதமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும். இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். எனவே அனுபவங்களே மிகச்சிறந்த ஆசான் என்பதனால அந்த அனுபவங்கள் இன்றைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆதாயம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகமும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல பொறுமை மட்டும் தேவை, அதை மட்டும் கடைபிடிங்க. சில மகிழ்ச்சியான ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. நீங்கள் வந்து உங்களுடைய அன்பான புன்னகையின் மூலமாக உங்களது காதலை வந்து பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் காதலில் நீங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே செய்யலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சக்தி மிக்க நாளாக இருக்காது, கொஞ்சம் சோர்வாகவே இருப்பீங்க நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் சலிப்பாகி கடுப்பாகி விடுவீங்க. அதனால நீங்கள் வந்து இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக பணத்தை செலவழிக்க கூடாதுங்க. உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்குறதுக்கு உங்க பணத்தை வந்து செலவழிச்சிங்க அப்படின்னா உங்க எதிர்காலம் வந்து சில நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக மாறிவிடும் நண்பர்களே. இன்றைக்கு நீங்க மிகச்சிறப்பாக பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து மையப்புள்ளி மாதிரி இருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து உங்க மையமாக வச்சு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நிறைய விஷயங்களை செய்வாங்க. ஸோ இன்னைக்கு எல்லாரும் கூடயும் நீங்க டச்சில் இருப்பீங்க. அந்த மாதிரி சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது பாலிடிக்ஸ் உங்களுக்கு எதிராக பண்ணாலும் அதில் நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. யாருமே எதிரிகள் இல்லை, யாருமே வந்து உங்களை வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்ய முடியாது. ஓய்வு நேரத்துல வந்து இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான புனித யாத்திரை செய்யலாம். மதம் சம்பந்தமான பணிகளில் நீங்க ஈடுபடலாம் நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். ஆன்மீக விஷயங்களை ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே ஓய்வு நேரத்தை அதுக்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யார்கிட்டயே கடன் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதை யோசிச்சு தான் செலவு பண்ணணும். இன்றைய தினம் கடன் கொடுக்கறது இல்லை செலவு பண்றதுல கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. சொர்க்கம் வந்து பூமியில இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வு வந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்படும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு தித்திப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வியாபாரிகள் இன்றைய தினம் உங்க வியாபாரத்தை அணுகுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கொஞ்சம் சோர்வு கிடைத்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆன்மீக பயணங்கள், புனித யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு மன அமைதி அதன் மூலமாக ஏற்படும். மாணவர்களுக்கு வேற லெவல்ல குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்குங்க. என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், எந்த வேலைவாய்ப்புக்கு வந்து இப்போ பெஸ்ட் பெஸ்ட்டான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நல்லா தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க உயர்கல்விக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மன தெளிவு மாணவர்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொறுமையாக செயல்படுங்க. வியாபாரத்துல அதிகமான வளர்ச்சிகளையும் நினைத்து பார்க்க முடியாத அற்புதமான பண வரவுகளையும் நீங்கள் பெற முடியும். எல்லா சிக்கல்களையும் நீங்கள் தீர்த்து கொண்டு வியாபாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் நீங்க நீங்கள் இன்றைய தினம் இன்றைய தினம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இந்த தினம் அதற்காக நீங்கள் நேரத்தை செலவிடலாம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. நல்ல பெனிஃபிட் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள் சொல்லலாம். இந்த தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். எனவே அதை நீங்கள் செய்வதன் மூலமாக பாராட்டு, புகழ் மற்றும் பதவி உயர்வு எல்லாமே அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கையை மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக, ஆதாயம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, திறமைகள் வெளிப்படக்கூடிய, அதன் மூலமாக பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.